Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு கர்த்தர் நம்மோடு பேசும்படி ஒப்பு கொடுக்கலாம். விசேஷமாக ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிற புதிய புதிய லோகோஸ் வார்த்தைகளுக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம், எபிரேயர் 2:15 ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்னா இயேசு அப்படியானார். இயேசு தன்னை தாமே ஒப்பு கொடுத்ததன் காரணம் என்ன என்பதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, என்ன வார்த்தை பாருங்க, மரண பயத்தில் அடிமையானவர்களை விடுதலை பண்ணும்படிக்கு தேவனுடைய நோக்கம். பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு பயங்கள் உலகத்துல பாருங்க, எதுக்கெடுத்தாலும் பயம். எல்லா பயத்திலும் விசேஷமான ஒரு பயம் இருக்கு. என்ன பயம்னா அதுதான் மரண பயம். அந்த பயத்தில் உள்ளவர்களை விடுதலை பண்றதுக்கு ஒரே ஒரு காரியத்தினாலதான் முடியும், ஒரே ஒரு மனுஷனாலதான் முடியும். இயேசுவாகிய மனுஷன், மனுஷகுமாரன். அவர் தான் இந்த உலகத்துல வந்து நோக்கம் என்னன்னா, இந்த பர்பஸ், அதாவது இந்த மெயின் நோக்கமே மக்களை விடுதலை செய்து, பாவத்திலிருந்து விடுதலை செய்து, மரண பயம். மரண பயம் ஏன் வருதுன்னா, மனிதனுடைய பாவத்தினாலே, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படியானால் மரண பயத்திலிருந்து விடுதலை பண்ணும்படி அவன் பாவத்தை மன்னித்தாக வேண்டும். அந்த பாவத்தை மன்னிக்கணும்னா இயேசு இரட்சகர் பிறந்தாக வேண்டும். அந்த இரட்சகர் பிறக்கிறதுக்கு முக்கிய காரணம், எல்லா பயங்களும் உலகத்துல இருக்குது. சோதரம் நிறைய பயம் இருந்தாலும் எல்லா பயத்திலையும் பெரிய பயம் என்னன்னா மரண பயம். மரண பயம் என்றால் என்ன? சிலர் நினைச்சுக்கிறாங்க மரண பயம் சாவறது தானே, செத்து போயிடலாம்னு நினைச்சிடுவாங்க. சிலவங்க செத்து போயிடும் செத்து போயிடும்னு சொல்லுவாங்க. சிலவங்க சூசைடே பண்ணிக்குவாங்க. சோத்திரம். ஆனால் இந்த உடம்புல உயிர் போறது ஒரு காரியம் கிடையாது. இந்த உயிர் எங்க போகிறது, அதான் மரண பயம் என்று சொல்லும்போது ரெண்டாம் மரணம் ஆகிய காரியம். அதற்கு உள்ள பயத்தை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு மரிக்கிறது உனக்கு மனுஷன் பிறந்த ஒரு பிறக்கிற வந்து ஒரு மனுஷன் பிறந்தன்னா மரணம் கண்டிப்பா நிச்சயம். இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரியும், அதான் மரணம். ஆனால் அந்த மரணத்தை பத்தி இங்க சொல்லலை, அந்த மரண பயத்தை சொல்லலை. என்ன மரண பயம்னா, ரெண்டாம் மரணம்ங்கிற ஒரு மரண பயம் மனுஷன் எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. பாருங்க, சாகணும் சாகணும் சந்தோஷம் நினைக்கவங்க கூட அந்த மரண தருவாயில ஒரு பயங்கரமான பயத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பயம் எதனாலன்னா, இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் கடல் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த மரண பயத்திலிருந்து விடுதலை பண்ணும்படி இயேசு தம்மை தாமே ஒப்பு கொடுத்து, அந்த வசனம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அடிமைத்தனத்துக்குள்ளான் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அவர் நமக்காக ஜீவனை கொடுக்கும்படி அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அது அப்படி ஆனார் என்று சொல்ல. அது மேல படிச்சீங்கன்னா, அவர் மாம்சத்தை உடையவர்களால் மரணத்துக்கு அதிகாரியா பிசாசு தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு, மரணத்தை மரணத்தாலே அழிக்கும்படிக்கு அவர் அப்படி ஆனார். எப்படி ஆனார்? நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தார். அதுதான் முக்கியம். இப்போ எல்லாருக்கும் நான் தான் அடிக்கடி சொல்லுவோம், இன்னைக்கு எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் பயம் இருக்குதா? பிள்ளைகளுக்கெல்லாம் எக்ஸாம் பயம், சோதரம். அப்பா அம்மா கண்டா பயம், மற்றவங்களை பார்த்தா பயம், சிலவங்களுக்கு பாருங்க ரோட்ல எதை பார்த்தாலும் பயம். ஆனா எல்லா பயத்துக்கும் மேலான பயம்தான் மரண பயம். இந்த பயத்துக்கு உள்ளானவர்களை விடுதலை பண்ணும்படி இயேசு ஒருவர் தான் இந்த உலகத்துல வந்து அப்படிப்பட்டவர்களை விடுதலை பண்ணினார். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே உங்களுக்கு எப்படிப்பட்ட பயம் இருக்கிறது சற்று யோசனை பண்ணுங்க. எதை எடுத்தாலும் பயம், வீட்டுல அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஒண்ணு கிடைக்கல என்று பயத்துக்கு மேல பயமா இருக்கிறார்கள். சோத்திரம். வேலை கிடைக்கல பயம், சம்பளம் கிடைக்கல பயம், என்ன செய்யணுங்கிற பயம். பாருங்க, யாராவது துரத்திட்டு வந்தா பயம், சோத்திரம். நைட்ல இருட்டை பார்த்தா பயம், சோத்திரம். இப்படிப்பட்ட பயங்களாத்த எல்லாத்துலையும் மேலான பயம் மரண பயம். அது என்ன தெரியுமா? ரெண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் என்று கடல்ல போயிடக்கூடாது என்கிற ஒரே ஒரு காரியம். இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தர் விடுதலை பண்ணும்படி வந்திருக்கிறார். உங்களையும் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளை எல்லாரையும் விடுதலை பண்ணி ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படி விரும்புகிறபடினாலே அந்த பயத்தை நீக்கும்படி கர்த்தரிடத்தில் நாம் வரும்படி கர்த்தர் அழைக்கிறார். அதற்காகவே இயேசு வந்தார். இந்த நாட்களிலும் கூட நீங்க ஒப்பு கொடுத்தால் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், மரண பயத்தை மாற்றுவார். அந்த பயம் மட்டும் போயிடுச்சுன்னா இன்னைக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பார்கள் ஜனம். அப்படியானால் இந்த நாட்களில் நீங்கள் அப்படிப்பட்ட பயத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டுமா? இந்த இயேசுடைய மரணத்தை நோக்கி பாருங்க. அவர் நம்முடைய மரணத்தின் பயத்தை நீக்கும்படி அவர் மரணமானார். அவர் தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். இந்த காலை வேளையிலே நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அப்படிப்பட்ட இயேசுவை தேடுகிறோமா? இல்லை இந்த உலகத்தோடு ஓ சந்தோஷமா இருக்கிறையா, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுகிறீர்களா? மரண பயம் எல்லா மனுஷர் மேலும் இருக்கிறது. எல்லா மனுஷ பாருங்க. ஆனா அதே சமயத்தில் மரண பயத்துல இல்லாத மக்கள் நான் பார்த்திருக்கிறோம். பாருங்க, சாகும்போது நான் பரலோகத்துக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷமா மரித்தவர்களை நான் உலகத்தில் பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு மரண பயம் இல்லை. காரணம் என்னன்னா, மரித்த பிறகு இதை விட முதல்ல இடத்துக்கு போறாங்க.
ஆனா இதை விட மோசமான ஒரு இடத்துக்கு போகலாம். பாருங்க, சிலர் சொல்லுவாங்க, ஐயோ இது தாங்க முடியல, இது தாங்க முடியல, இது தாங்க முடியல, நம்ம செத்து போக போறேன், நான் மரிக்க போறேன். அதான் சொல்லுவேன் நான் அடிக்கடி, எலி ஊருக்கு பயந்து புலி ஊருக்கு போவாங்கன்னு சொல்லி. எலி தொல்லை தாங்க முடியாம இப்போ புலி தொல்லைகளை போய் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? அப்புறம் மரணத்துக்கு பின்பு இருக்கிற ரெண்டாம் மரணம் புலி ஊர். அங்கே ஃபுல்லாக புலி தான் இருக்கும்னு நினச்சிக்கோங்க. அவ்வளோ பெரிய கஷ்டம். எலியாய் சமாளிச்சுக்கலாம், புலியை சமாளிக்க முடியுமா? அதுதான் சொல்லலாம். அந்த பயத்தை அடிமையானவர்களை கர்த்தர் இந்த நாட்களில் அப்படிப்பட்ட பயம் இருக்கிறதா? கர்த்தர்கிட்ட வாங்க. இயேசுவின் மரணத்தினாலே அந்த மரண பரிகாரிய சத்துருவை வென்றபடினாலே இன்றைக்கு மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த அவர் வல்லமையும் நீதியும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பார்க்கலாம். இந்த காலை வேளையிலே அப்படிப்பட்ட பயம் இருக்கிறதா? எந்த பயத்தையும் நீக்கி அவர் மாற்ற முடியும். மரண பயம் போச்சுன்னா எல்லா பயம் போயிடும். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஒருவேளை பயங்கரமான பிரச்சனை இருக்கலாம், கவலைப்படாதீங்க. எல்லா பயத்தையும் மாற்றுவார், எல்லா துக்கத்தையும் மாற்றுவார், எல்லா கஷ்டத்தையும் மாற்றுவார். இந்த நாட்கள் ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே மரண பயத்தினாலே இருந்தவர்களை விடுதலை பண்ணும்படி அப்படியானார் எங்களுக்காக ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே வந்த உம்முடைய வல்லமையை நாங்கள் அறிந்து புரிந்து நடக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மரண பயங்கள் மாறட்டும். கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் இருக்கிற ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்படி செபிக்கிறேன். விசேஷமாக எத்தனையோ பயங்கள், எல்லா பயத்தை காட்டிலும் மரண பயம் மேலானது. ஆண்டவரே, மரித்த பின்பு போகிற இடத்தை குறித்தான பயம் இந்த மக்களை விட்டு போகட்டும். ஆசீர்வதியும். நீர் உம்முடைய மரணத்தினாலே அந்த மரணத்தின் அதிபதியாகிய பிசாசை மேற்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். அற்புதம் செய்யுங்க. அதை அறிந்து புரிந்து நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் சந்தோஷ சமாதானம் உண்டாகட்டும். அற்புதம் நடக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். நாட்கள் காலை வேளையிலே மரண பயத்தில் இருக்கிறீர்களா? பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் உங்கள் பயத்தை எல்லாம் மாற்றி ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.